இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இதுவரை அதிமுக ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்தார்கள். வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை நாங்கள் தான் கொடுத்தோம் என்று பல இடங்களில் மறைமுகமாகவும் சில இடங்களில் நேரடியாகவும் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் தற்பொழுது முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய வன்னியர் வன்மம் பகிரங்கமாக வெளிப்பட்டிருக்கிறது. இவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது வன்னியர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கத்தான் என்பது இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததற்காக இவர்கள் காலமெல்லாம் மிகவும் வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவற்றை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். பாலமுரளி என்கின்ற தமிழக மக்கள் கட்சி என்று ஒரு கட்சியை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதர், அவர் ஒரு சமூகத்தின் தலைவர். தென் மாவட்டத்தில், தென் தமிழ்நாட்டில் ஒரு சமூகத்தின் தலைவராக இருக்கின்ற அவர் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அல்லது வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காக பல தலைவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சந்திக்கட்டும், அது வேறு விஷயம், அதை பற்றி பின்னால் வருகிறேன். அப்படி சந்திக்கின்ற பொழுது முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து வன்னியர்களுக்கு எக்காரணம் கொண்டும் உள் ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, அதற்காக நீங்கள் சட்டமன்றத்தில் பேச வேண்டும், அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், எதிர்க்கட்சி என்கின்ற முறையில் நீங்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவரிடம் கோரிக்கை வைத்த பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டு சொன்னதாக ஒரு செய்தியை அந்த பாலமுரளி என்கின்ற நபர் வெளியிட்டிருக்கிறார். அது வன்னியர்களுக்கு சில நிர்பந்தத்தின் பேரால், அழுத்தத்தின் பேரால் நான் இடஒதுக்கீடு கொடுத்தேன், அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததால் முதலமைச்சர் பதவியை இழந்து விட்டேன், 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோற்றுவிட்டேன், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுதான் அதற்கான காரணம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய வன்மத்தை, வன்னியர்கள் மீது அவருக்கு இருக்கின்ற வன்மத்தை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார். நாம் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், இதுவரை ஆளுகின்ற திமுக அரசு வன்னியர்களை ஏமாற்றுகிறது, அவர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க மறுக்கிறார்கள், வன்னியர்களை ஏமாற்றி ஓட்டுக்களை வாங்க மட்டுமே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தை தனக்கு சாதகமாக அதிமுக பயன்படுத்திக் கொள்கிறது.
அதிமுகவை சார்ந்தவர்கள் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை நாங்கள் தான் கொடுத்தோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு முன்பு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதைத்தான் மிகப்பெரிய பிரச்சாரமாக அதிமுக முன்னெடுத்தது. அப்படி பிரச்சாரம் செய்து அந்த பிரச்சாரத்தின் வாயிலாக பல இடங்களில் வன்னியர் சமூகத்தின் ஓட்டுக்களை அபகரித்தார்கள். வன்னியர் சமூகத்தின் ஓட்டுக்கள் மட்டும் இல்லை என்றால் வட தமிழகத்தில் இன்னும் பல தொகுதிகளில் அதிமுக ஜாமீன் தொகை இழந்திருக்கும், டெபாசிட்டை இழந்திருக்கும். அவ்வளவு மோசமான நிலைமைக்கு அதிமுக சென்றிருக்கும். இதில் என்ன ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், அதாவது இந்த 10.5% இடஒதுக்கீடு இல்லாத இடஒதுக்கீடு, அதாவது இடஒதுக்கீட்டை கொடுத்தார்கள், அது நீதிமன்றத்திற்கு போனது, நீதிமன்றம் நிராகரித்தது, உச்சநீதிமன்றம் சொன்னது சரியான தரவுகளின் அடிப்படையில் எந்த ஒரு ஜாதிக்கும் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசு கொடுக்கலாம் என்று சொன்னது. ஆனால் இன்று வரை திமுக அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, பகல் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறது, நடித்துக் கொண்டிருக்கிறது, நாடகமாடிக் கொண்டிருக்கிறது. ஆனால் 10.5% இடஒதுக்கீட்டை கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பொழுது எந்த தரவுகளும் இல்லாமல் அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்து விட்டார் என்று பலர் பேசினார்கள். அவை ஒரு புறம் இருக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த இடஒதுக்கீடு கொடுத்தது தவறு என்கிறார். அப்படி என்றால் எடப்பாடி பழனிசாமியின் மனதில் உள்ளூர ஒரு வன்மம் இருக்கிறது, ஒரு குரூரம் இருக்கிறது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்க கூடாது, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றால் நாம் முதலமைச்சராகவே இருந்திருக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது கூட பகிரங்கமாக அறிவிக்கலாமே, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால்தான் நான் தோற்றேன், ஆகவே மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் இனி எனக்கு ஓட்டு போடுங்கள், வன்னியர்களுக்கு எந்த காலத்திலும் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாக அறிவித்து விட்டால் மீண்டும் முதலமைச்சராகிவிடலாம், வருகின்ற தேர்தலில் எல்லாம் வெற்றி பெற்று விடலாம், அடுத்து நடக்கின்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெறலாம் அல்லவா? அதை ஏன் செய்ய மறுக்கிறார்கள்? எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தெரியும், வன்னியர் ஓட்டுக்கள் இல்லை என்றால் ஆட்சி அதிகாரத்தின் அருகிலே செல்லக்கூட முடியாது. ஆகவே வன்னியர் ஓட்டுக்களையும் வாங்க வேண்டும், வன்னியரை ஏமாற்றவும் வேண்டும் என்று திமுக எப்படி திட்டமிடுகிறதோ அதை போலவே எடப்பாடி பழனிசாமியும் திட்டமிடுகிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, அவர்கள் வாழ்வாதாரம் உயர்ந்துவிடக் கூடாது, அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பை பெற்றுவிடக் கூடாது, பொருளாதார அடிப்படையில் அவர்கள் முன்னேறிவிடக் கூடாது என்று எப்படி திமுக திட்டமிட்டு வன்னியர்களை வஞ்சிக்கிறதோ அதை போல அண்ணா திமுகவும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவும் வன்னியர்களை திட்டமிட்டு வஞ்சிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வகுத்து விட்டார்கள் என்றுதான் தோன்றுகிறது. சரி, இனி வன்னியர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லித்தான் பாருங்களேன். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால்தான் தோற்றோம் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால்தான் தோற்றோம் என்று சொன்ன ஜெயக்குமார், ஏன் CV Shanmugam, KP Munisamy போன்றவர்களாம் அதிமுகவில் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் இனி அடுத்த தேர்தலுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுங்கள், வன்னியர்களுக்கு இனி நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று நீங்கள் சொன்னால் முதலமைச்சராகிவிடலாம், அமைச்சராகிவிடலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகிவிடலாம், கோட்டைக்கு சென்று விடலாம், கொட்டமடித்து விடலாம் அல்லவா? ஏன் அதை செய்ய மறுக்கிறீர்கள்? இவர்களுக்கு தெரியும் வன்னியர் ஓட்டுகள் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட முடியாது என்று. ஆகவே இந்த திமுகவாகட்டும், அண்ணா திமுகவாகட்டும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கின்ற அண்ணா திமுகவாகட்டும், வன்னியருடைய வாக்குகளை வழிப்பறி செய்வது, வன்னியர்கள் மீது வன்மத்தை திணிப்பது, வன்னியர்களை ஏமாற்றுவது, வன்னியர்களை ஏமாற்றி அவர்களை அடித்தட்டு மக்களாகவே வைத்திருப்பது, அவர்களை பொருளாதாரத்தில் முன்னேற விடாமல் அவர்களை தட்டி தட்டியே இவர்கள் கோட்டையிலே கொட்டமடிக்க வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதை இனியாவது வன்னியர் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறேன். இனி தொடர்ந்து வன்னியர்களுக்கு ஆதரவாகவும் இந்த சமூக நீதிக்கு ஆதரவாகவும் பேச வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.